நலம் தரும் சொல்லை நான் கண்டு கொண்டேன் நமோ நாராயணா எனும் நாமம். பொருள் இல்லார்க்கு இவ்வுலகம் இல்லை, அருள் இல்லார்க்கு அவ்வுலகம் இல்லை. இது மறையின் கூற்று. நம்ம பொருள் பொருள்ன்றோம், எந்த பொருள், என்ன பொருள், எது பொருள், எவ்வளோ பொருள்னு தெரிய மாட்டேங்குது. அருள் என்பது இறை அருள். அதை சேமிக்கணும், அது கிடைக்கணும்னா தர்ம சிந்தனை, சத்தியத்தின் பாதை, பொய்யுரைக்காமல் வாழ்வது, நலிந்தோருக்கு தேவைப்படுவோருக்கு உன்னால் முடிந்தது செய்வது, செய்து கொடுப்பது. அது இறையருள் கிடைக்கும். அவ்வுலகத்திற்கு நீ சென்றடைவாய். அப்படி என்றால் பொருள் இல்லார்க்கு உலகம் இல்லை என்றால் செல்வம், பணம் என்று நாம் நினைத்து கொண்டிருக்கிறோம். பொருள் என்பது இறைவனால் படைக்கப்பட்ட இந்த பூத சரீரமே பொருள் என்பதை நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். இந்த பொருள் இல்லை என்றால் இவ்வுலகம் இல்லை. அந்த பொருளை எப்படி பாதுகாக்கப்பட வேண்டும் என்பதை உணர்ந்து கொள்ள வேண்டும். உணர்ந்து கொண்டவர்களாக உணர்ந்து வாழ வேண்டும். இந்த பொருள் இருந்தால்தான் அருளை பெற முடியும், பெற்றுக்கொள்ள முடியும். பெறுவதற்குண்டான வழியை காண்பித்தாலும் இந்த பொருள் சரியாக இல்லை என்றால் அருளும் கிடைக்காது, அவ்வுலகத்தையும் சென்று அடைய முடியாது. இப்போ இருக்க காலகட்டத்தில் எல்லாரும் பொருள் பொருள்னா பணம், காசு, பங்களா, வீடு, காரு நினச்சிட்டு இருக்கா. பொருள் என்பது இறைவனால் படைக்கப்பட்ட எஞ்சான் சரீரம். இந்த சரீரத்தை பேணி காக்க வேண்டும். சரீரத்தை காப்பதற்கு உண்டான வழிமுறைகளை நாம் செய்து கொண்டு காப்பாற்றிக் கொள்ள வேண்டும். அப்பொழுதுதான் இவ்வுலகத்தில் இருக்கும்படி நீ நினைத்தபடி வாழ முடியும், இருக்கும் வரை நல்லபடி வாழ முடியும். இந்த பொருள் என்று சொல்லக்கூடிய பூத சரீரம் சரியில்லை என்றால் இவ்வுலகம் இல்லை. அதே அந்த அருளை பெற வேண்டும் என்றால் இந்த பொருள் சரியாக இருந்தால்தான் அருளை பெற முடியும். அப்பொழுதுதான் வீடு பேறு அடைய முடியும், சொர்க்கம் என்று சொல்லக்கூடியது. இந்த பொருளை பாதுகாக்கப்பட வேண்டும் என்பதை நினைக்கும் பொழுது இப்பொழுது இருக்க காலகட்டத்தில் மக்கள் அனைவரும் பொருள் என்பதை பணம் என்று நினைத்து கொண்டு அதன் பின்னாடியே சென்று கொண்டிருக்கிறார்கள். இதனால் நிம்மதி இழக்கிறார்கள். இதனால் மன கஷ்டம் ஏற்படுகிறது. இதனால் ஏற்படக்கூடிய சண்டை சச்சரவு, இதனால் ஏற்படக்கூடிய மன அமைதியின்மை, தூக்கமின்மை, சரியாக சாப்பிடக்கூட முடியாமல் போய்விடுகிறது. ஏனென்றால் பொருள் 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 என்று இந்த பொருளை விட்டுவிட்டு அந்த பொருளை ஆசை பேராசையாகி சம்பாதி சம்பாதித்து சேர்த்து வைக்கும்போது அதை அனுபவிக்குவதற்கு கூட முடியாமல் இந்த பொருள் சரியாக இல்லை என்றால் அந்த பொருளை நீ ஈட்டி என்ன பலன், என்ன பயன், என்ன பலன்?
இவ்வுலகத்தில் இந்த பொருளை நாம் பாதுகாக்கப்பட வேண்டும். பாதுகாத்தால்தான் இந்த பொருளை வைத்து அந்த பொருளை ஈட்டும் பொழுது அந்த பொருளை இறைவனால் கொடுத்ததை அனுபவித்து அருள் என்று சொல்லக்கூடிய இறைவன் கிருபையை பெற்று அவ்வுலகத்தை அடைய முடியும், இறைவன் பாதத்தை. அது என்ன வழி என்று சொன்னால், அந்த காலத்தில் முன்னோர்கள் காட்டிய வழியை பின்பற்ற வேண்டும். காலையில் நேரத்தோடு எழுவது, காலை கடன்களை முடிப்பது, நேரத்திற்கு சாப்பிடுவது இல்லத்திலேயே, சாயங்காலம் வேலை முடித்தபின் குறித்த நேரத்தில் வீட்டுக்கு வந்து சேருவது, குறித்த நேரத்தில் சாப்பிடுவது, குறித்த நேரத்தில் தூங்குவது, இவை அனைத்தும் அக்காலத்தில் செய்தார்கள் முன்னோர்கள். இயற்கையோடு ஒன்றி வாழ்ந்தார்கள். இயற்கைக்கு எதிராக எந்த செயலையும் செய்ய மாட்டார்கள். இயற்கை நமக்கு கட்டுப்பட்டு நம்ம சொல்வதை கேட்கும். ஏனென்றால் சத்தியத்தையும் தர்மத்தையும் கடைபிடித்து தர்மத்தின் பாதையில் நடந்து வழிகாட்டினார்கள் நம் முன்னோர்கள். இதை நாம் மறந்து பொருள் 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 என்று நினைத்து இந்த பொருளை மறந்துவிட்டு அந்த பொருள் பின்னாடி சென்று கொண்டிருக்கிறோம். அந்த பொருளை ஈட்டினாலும் இந்த பொருள் நன்றாக இருந்தாலும் ஈட்டிய பொருளை இந்த பொருள் என்று சொல்லக்கூடிய சரீரம் இறைவனால் கொடுக்கப்பட்ட வாழ்க்கையை நான் நல்ல முறையில் வாழ்ந்து அனுபவிக்க முடியும். அப்பொழுது இறைவனுடைய அருள் என்று சொல்லக்கூடிய பேர் அருளை நாம் பெற முடியும். இந்த பொருள் சரியிருந்தால்தான். பொருள் என்பதே இறைவன் குறிப்பது பணத்திற்காக அல்ல, பணத்தை அல்ல. பொருள் என்பது இறைவனால் கொடுக்கப்பட்ட இந்த பூத சரீரம் என்று சொல்லக்கூடிய உடல் அனைத்துமே இறைவன் நமக்கு காட்டி கொடுக்கிறான், வழிகாட்டுகிறான், நடத்துகிறான். அனைத்தையும் செய்துதான், செய்து கொடுத்துதான் மனித பிறப்பு என்பதை ஏற்படுத்தி கொடுத்தான் என்பதை ஒவ்வொருவரும் புரிந்து கொள்ள வேண்டும். இறைவன் இல்லாத இடமில்லை. அவன் பார்வையெல்லாம் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அவன் மூலம்தான் நமக்கு கிடைக்கிறது என்பதை உணர்வை ஏற்படுத்தி கொண்டோமேயானால் பய உணர்வு ஏற்படும், பக்தி உணர்வு ஏற்படும், ஆன்மீக சிந்தனை ஏற்படும், ஆண்டவனை தொழ வேண்டும் என்ற எண்ணம் ஏற்படும். அப்படி ஏற்பட்டு வாழ்ந்தாலே இந்த சரீரம் என்று சொல்லக்கூடிய பொருள் பாதுகாக்கப்படும், பாதுகாக்கப்படுவீர்கள். அப்பொழுதுதான் அருள் என்று சொல்லக்கூடிய இறை அருள் நமக்கு கிடைத்து அவன் திருவடை அடைவதற்கு தொந்தரவும் துயரமும் துன்பமும் இல்லாமல் முப்போரும் காலத்தில் அவன் நாமத்தை சொல்ல முடியும், அவனை நினைக்க முடியும். நாம் சேரக்கூடிய இடம் நல்ல இடமாக தெரிந்து இறைவன் பாதத்தை சென்றடைவோம்.
பொருள் தேவைதான், ஆனால் அந்த பொருளே வாழ்க்கை என்று சென்று விடாதீர்கள். பொருளை சேர்த்து சேர்த்து வைத்து என்ன பலன்? அதனால் உன்னுடைய கர்ம வினை ஒழியுமா? உன்னுடைய பாப வினை குறைக்க முடியுமா? உன்னுடைய ரோகத்தை தீர்க்க முடியுமா? வந்ததை மருத்துவரை மருந்தை நாடி செல்லலாம். அப்படியே மருத்துவரை நாடி மருந்தை உட்கொண்டாலும் அந்த மருந்தாகப்பட்டு இரத்தத்தோடு கலந்து சரீரம், இந்த பொருள் என்று சொல்லக்கூடிய சரீரத்தை கொடுத்த இறைவன் நினைத்தால்தான், இரண்டால் இந்த பொருள் என்று கூடிய சரீரத்தை கொடுத்தவனை அருள் என்று சொல்லக்கூடிய அருளை அள்ளி கொடுக்கக்கூடிய இறைவன் அவன் நினைத்தால்தான் நீ மருத்துவரால் கொடுக்கப்பட்ட மருந்தும் உன்னுடைய சரீரத்தில் வேலை செய்யும். அப்பொழுதுதான் இந்த பொருள் காக்கப்படும். அப்பொழுது அதற்கு அந்த அருள் என்று சொல்லக்கூடிய தெய்வத்தின் பேரருள் இன்றியமையாது, அதுவே சத்தியம். அது வராமல் இருப்பதற்கு, உடலில் பாதிப்பு வராமல் இருப்பதற்கு இந்த பொருளை அருளோடு சேர்த்துக்கொள்ள வேண்டும். நீ இன்றி நான் இல்லை, நான் இன்றி நீ இல்லை, நன்றாக நான் உன்னை அண்டியில்லேன் கண்டாய் நாரணனை நீ என அண்டியில்லை என்று ஆழ்வார் கூறியது போல், நான் இன்றி நீ இல்லை, நீ இன்றி நான் இல்லை. அப்படி பக்தி, அனன்ய பக்தி, அந்தரங்க சுத்தி, ஆணவம் செருக்கு, அகங்காரம், அதிகார துஷ்பிரயோகம், பணச்செருக்கு, மற்றவர்களை ஈனத்தனமாக பேசுவது, மற்றவர்களை தரக்குறைவாக நினைப்பது, இவை அனைத்துமே பொருள் என்று சொல்லக்கூடிய பூத சரீரம் என்றால் ஒரு நாள் பாதிப்புக்குள்ளாகி பதில் சொல்லே தீர வேண்டும், யாராக இருந்தாலும். ஏனால் இறைவனால் கொடுக்கப்பட்ட, இறைவனால் படைக்கப்பட்டவர்கள் அனைவரும் ஜீவாத்மாக்களும் ஜீவர்களும் பிராணிகளும் புல் பூச்சி பூண்டு அனைத்துமே அவனால் கொடுக்கப்பட்ட, அவனால் தான் யாராக இருந்தாலும் வாழ்ந்து கொண்டு வாழ்க்கை நடத்தி கொண்டிருக்கிறோம். பணம், காரு, பங்களா இவை அனைத்தும் வேறு. படைப்பு என்பது இறைவனால் அனைவருமே சமமே. All are equal in eyes of God. கடவுள் முன்னிலையில் அனைவரும் சமம். அந்த உணர்வு ஏற்பட்டு அந்த உணர்வோடு நாம் வாழ்ந்தோமையானால் யாரையும் கீழ்த்தரமாக பேச மாட்டோம், தவறாக நினைக்க மாட்டோம், தவறாக பேச மாட்டோம், மற்றவரை குறை கூற மாட்டோம், குறையாக பலரிடத்தில் பலரை பற்றி பறைசாற்ற மாட்டோம். இப்படி செய்தால் நமக்கு பாபம் வந்து சேருகிறது. ஒருவரை பற்றி உனக்கு தெரிந்தோ தெரியாமலோ தவறாக பேசினால் உன்னுடைய பாபக்கணக்கு ஏற்றப்படுகிறது. யாரை பற்றி சொன்னாயோ அவனுடைய பாபக்கணக்கு கரைக்கப்படுகிறது. இதுதான் நியதி. அதுக்கு ஒரு கதையே இருக்குது. நாட்டு மன்னர் ராஜா சாப்பாடு போட்டான் எல்லாருக்கும்.
ஒரு வாட்டி வானத்தில் கழுகு ஒரு பாம்பை பிடிச்சுன்னு போகிறது, வலி தாங்காமல் அந்த விஷமாது கக்கச்சே இங்கே மன்னன் சாப்பாடு பண்ணியிருந்த சாப்பாட்டில் விழுறது. அப்போது மன்னனுக்கும் தெரியாது, சமைச்சாலும் தெரியாது, சாப்பாடு போட்டுறான். அதில் வந்த சன்னியாசி சாதுக்கள்லாம் இறந்து போகிறான். இதுதான் மன்னன் மனம் வருந்தி இருக்கும்பொழுது தர்மராஜா சித்திரகுப்தன் கேட்டு, சித்திரகுப்தன் தர்மராஜா கேட்டு, இந்த கணக்கு யார் பேரில் போடுறது, பாம்பு பேர்லையா, சமைச்சம் பேர்லையா, மன்னன் பேர்லையான்ட்டு. தர்மராஜா சித்திரகுப்தன் சொல்ல கொஞ்சம் வெயிட் பண்ணி பார்க்கலாம் அப்படின்ட்டு. அப்போ அந்த ஊரில் இது மாதிரி சன்னியாசிகள் யாத்திரைகள் எப்படி வந்து போச்சு. அந்த ஊரில் இருக்க மக்கள் கேட்குறது, எங்கள் மன்னன் யாத்திரைகளுக்கு சாதுக்களுக்கு சாப்பாடு போடுறாளாமே, அது எங்கே இருக்கா அவரோட காமிங்கன்னு சொல்லிச்சு. அங்கே இருக்கவா ஒருத்தர், அது அங்கே தான் இருக்கா, போடுறா, எல்லாருக்கும் சாப்பிடுங்க, அண்ணா சாப்பிட்டா நீங்கள் உயிரோடு இருக்க மாட்டீங்க, போயிடுவீங்க அப்படின்னா. இதை பார்த்த உடனே, இதை கேட்ட உடனே தர்மராஜா சொல்கிறான், எல்லா கணக்கும் இந்த யார் சொன்னால் அதெல்லாம் போடுன்னாலும். இது என்னென்னா, பாம்பு தெரியாமல் விஷத்தை கேட்குது, சமைச்சவனுக்கு சமைக்கச்சே விழுந்ததுன்னு அது தெரியாது, மன்னனுக்கோ சம்மந்தமே இல்லை, அவனா முடிஞ்ச கைங்கரியத்தை, தர்ம கைங்கரியத்தை, சத்தியமான கைங்கரியத்தை பண்ணின்னு இருக்கான். இது தேவையில்லாதவர்கள், பார்க்காதவர்கள், தெரியாதவர்கள், புரியாதவர்கள் புரிந்து கொண்டு பேச வேண்டியவர்கள் புரிந்து கொள்ளாமல் பேசி பாவத்தை கர்மத்தை சுமக்குகிறார்கள். பாம்போட சாபம், சமைச்சவனுடைய பாபம், மன்னவனுடைய கர்மவினை அனைத்தும் சேர்த்து ஒருத்தட்ட வந்து அதுதான் நன்றாக தீர ஆராய்ந்து புரிந்தால், தெரிந்தால், கேட்டால், தேவைப்பட்டால் பதில் கொடுக்க வேண்டும். அந்த தன்மையை வளர்த்து கொண்டாலே நானே சொர்க்கமாகும், மனிதனும் தெய்வமாகலாம். அந்த இறை அருள், இந்த இறை ஆற்றல் என்பது ஒவ்வொரு ஜீவாத்மாக்களுக்கும் இறைவனால் கொடுக்கப்பட்டு இருக்கிறது என்பதை ஒவ்வொருவரும் புரிந்து கொண்டு நடந்து கொள்ள வேண்டும். அதற்காகவே சொல்லுகிறது, பொருள் இல்லார்க்கு இவ்வுலகம் இல்லை என்றால், இந்த சரீரம் பேணி பாதுகாக்க வாழவில்லை என்றால் இவ்வுலகத்தில் நீ நல்லபடியாக வாழ முடியாது. அதற்கு உணவு, உடை, இருக்க இடம் இவை இருந்தும் அதை எப்படி பேணி பாதுகாக்க வேண்டும். நேரத்தோடு காலத்தோடு நல்லதை, தேவையானதை, இயற்கையோடு இயற்கையை கொடுத்த உணவை உண்டு இறைவனால் கொடுத்த இந்த பொருளை பாதுகாக்கப்பட வேண்டும். அப்பொழுதுதான் அருள் என்று சொல்லக்கூடிய இறையின் பேரருள் நமக்கு கிடைத்து நிற்கும், கிடைக்க வேண்டும் என்று பிரார்த்தித்து எல்லோரும் நலமாக வளமாக வாழ்வாங்கு வாழ வேண்டும், நோய் இல்லாமல் வாழ வேண்டும், நீண்ட ஆயுளுடன் வாழ வேண்டும் என்று அலமேல் மங்கா சமேத ஸ்ரீ சீனிவாச மலையப்ப சுவாமியை பிரார்த்தித்த ஆசீர்வாதம். ராமானுஜரின் திவ்ய திருவடிகளே சரணம்.